என்னுடைய மாமனார் சுலைமான் அவர்கள் LKS ஜுவல்லர்ஸினுடைய உரிமையாளர்களில் அவர் ஒருவர். ஆனால் வாய்ப்புக்கேடாக சிறு வயதிலேயே மரணம் அடைந்து விட்டார். 54 வயதிலேயே மரணம் அடைந்து விட்டார். மிகப்பெரிய இலக்கிய ஆர்வலர், மிகப்பெரிய இலக்கிய ஆர்வலர். பழமொழி ஆயிரம் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். பழமொழி ஆயிரம் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். ரொம்ப இலக்கிய எண்ணம் உடையவர். நிறைய பேருக்கு தெரியும். இலக்கிய வட்டாரத்தில் அவரை பற்றி அறியாதவங்க யார்?
இவங்க மறுபதிப்பு பண்ணியிருக்காங்க.
மறுபதிவு பண்ணியிருக்கார். ஆமாம்.
இந்த நூலிலிருந்து கிடைக்கக்கூடிய அரிய தகவல்கள், சுலைமான் அவர்கள் MA படித்திருக்கிறார்கள். இந்த நூல் 1968 முதல் பதிப்பு வெளிவந்திருக்கிறது. 9வது பதிப்பு செப்டம்பர் 2021 வெளியிடப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய மகனார் சையத் அகமது காக்கா அவர்கள் டி நகர் LKS gold house மூலமாக இதை வெளியிட்டிருக்காங்க. அவங்க தான் இந்த புத்தகத்தை கொடுத்தாங்க. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு சொன்னாக்க, இந்த நூலுக்கு இன்னுரை வழங்கியவர்கள் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த ஜனாப் MM இஸ்மாயில் MABL அவர்கள் இன்மொழி அளித்திருக்கிறார்கள். அதே போல் முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம் அவர்கள் மதிப்புரை வழங்கியிருக்கிறார்கள். இந்த அரிய தகவல்கள் அந்த நூலிலிருந்து கிடைக்கப்பெறுகின்றன.
சிந்தனை செல்வம் ஒரு புத்தகம், அதை அவர் போட்டதான் இருந்தார். அவர் இருந்திருந்தாலும் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்கும். இருந்திருந்தால் எனக்கு நிறைய வழிகாட்டுதலை அவர் வழங்கியிருப்பார். இறைவனின் நாட்டம் வேறு விதமாக அமைந்திருந்தது. ஆகவே அவர் எனக்கு மருத்துவத்துறையிலும் அவர்தான் ஒரு வழிகாட்டியாக அமைந்தார். இந்த துறையில் நான் இந்த திருமணத்திற்கு முன்னரே அவர் காலமாகிவிட்டார். அது எனக்கு ஒரு பெரிய இழப்பு, தனிப்பட்ட முறையிலான பெரிய இழப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே அந்த வீட்டுக்கு அவர் பேரை தான் வச்சுருக்கேன். சுலைமானியா என்று அவர் பேரை தான் வச்சுருக்கேன்.
பார்த்தேன். அல்ஹம்துலில்லாஹ்.